நம்ம வந்த இடம் தான் இந்த மெரினா மாலு. ரம்ஜானுக்கோசரம் எவ்வளோ டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க. முன்னாடி வந்து பெயிண்டிங்லாம் இப்படி இல்லை, இப்போ வந்து பெயிண்டிங்லாம் அடித்து நல்லா சூப்பராக வச்சுருக்காங்க மெரினா மாலை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு நம்ம அப்படியே அங்கே வேடிக்கை பார்த்துக்கிட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு அப்படியே நின்ற மக்களே. பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இங்கே பாருங்கள், ட்ரெஸ் எல்லாம் எவ்வளோ சூப்பர் சூப்பராக வச்சுருக்காங்க லேடிஸ்க்கு, அழகாக இருக்குது. எல்லாம் மாடலிங் ட்ரெஸ் எல்லாமே. இங்கே பாருங்க, இதெல்லாம் நைட் ட்ரெஸ்ஸு, எல்லாம் நைட் ட்ரெஸ் எல்லாம் வச்சுருக்காங்க சூப்பர் சூப்பராக லேடிஸ்க்கு தகுந்த மாதிரி. இங்க பாருங்க, ரம்ஜானுக்கோசரம் எவ்வளோ அழகாக டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அழகாக. பாருங்கள், ரம்ஜானுக்கோசரம் எவ்வளோ அழகாக டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. ஃப்ரண்ட்டில் மேலே ஃப்ரண்ட்டில் அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் டெக்கரேஷன். இங்கே பாருங்கள், அப்படியே பொம்மை நிற்கிற மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா எல்லா இடமும். எல்லாம் ட்ரெஸ்ஸுங்க, கல்யாணத்துக்கு போகிற ட்ரெஸ்ஸு எல்லாமே அதெல்லாம் சூப்பர் சூப்பராக வச்சுருக்காங்க. வெள்ளை ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட்டு தான். ஒரு ட்ரெஸ்ஸுக்குன்னு இங்கே பாருங்கள், பா இதில் கிளார் அடிக்குது, ஆனால் பக்கா ஒயிட்டுங்க எல்லாமே. தெரியுதுங்களா? எல்லாம் பக்கா white, full and full white தான். இங்கே பாருங்கள், இது கருப்பு கலர் ட்ரெஸ்ஸு எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்கன்ட்டு. இதெல்லாம் ஒரு மாடலு, எல்லாம் மாடல் மாடலாக வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா இவ்வளோ ஜுவல்ஸ் எல்லாம் சூப்பர் சூப்பராக வச்சுருக்காங்கன்னு. கவரிங்கு தான் எல்லாம், கவரிங்கே இவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க, சூப்பராக இருக்குது. மணி ப்ரெஸ்ஸு, மோதிர ஐட்டம்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
A few moments later.
பாருங்கள், சவுதி அரேபியாவில் நமக்கு அந்த பக்கத்து வீட்டு கஃபீல் இருக்கார் பார்த்தீங்களா, அவரை வந்து நோம்புக்கு கிஃப்ட்டு கொடுத்துருக்காரு. இவ்வளோ பெரிய அட்டைப்பட்டி கிஃப்ட்டு வந்திருக்கு நமக்கு. என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
இங்கே பார்த்தீங்களா, இது வந்து ஜூஸு. அந்த இங்கே சவுதியில் உள்ள ஆளுக்கு தெரியும், வின்டன் ஜூஸு. அப்புறம் வந்து இது வந்து சிக்கன் கொடுத்துருக்காங்க. இது வந்து எண்ணெய், ஒரு எண்ணெய் பாட்டிலு. இது வந்து இது என்னன்னு தெரியலையே, அது சரியாக வாயில் வரல. இது வந்து சேமியா, இதுவும் சேமியா, இதுவும் சேமியா. ஓகே. அப்புறம் வந்து இது வந்து டொமேட்டோ பேஸ்ட்டு, டொமேட்டோ பேஸ்ட்டில் ஒரு 4 வந்திருக்கு. அப்புறம் ஒரு டீ தூள் கொடுத்துருக்காங்க. இது வந்து பால், தெரியுதுங்களா? இது வந்து மில்க்கு பால் ஒரு 3 டின்னு, 3 டின்னு. சர்க்கரை ஒரு 5 கிலோ சர்க்கரை, 5 கிலோ சர்க்கரை. அப்புறம் வந்து ரைஸு கொடுத்துருக்காங்க 5 கிலோ, 5 கிலோ ரைஸ் கொடுத்துருக்காங்க. இதான் மக்கள் நமக்கு கிடச்சது நோம்புக்கு. நோம்பு வர்றதுக்கு முன்னாடியே கொடுத்துட்டாங்க, பரவாயில்ல, அல்ஹம்துலில்லா. ஓகே.